இனப்படுகொலை நினைவேந்தல் வாரத்தின் மூன்றாம் நாள் நிகழ்வுகள் இன்று மானிப்பாய் மற்றும் வட்டுக்கோட்டையில் இடம்பெற்றன.
வட்டுக்கோட்டையில் பன்னாகம் வடக்கம்பிராய் அம்மன் ஆலய வளாகத்தில் வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட இடத்தில் ஈகை சுடர் ஏற்றப்பட்டது.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, இந்த ஈழத்தமிழராக இருக்கின்ற அனைத்து உணர்வாளர்களும், தேசியம் சார்ந்து அனைத்து உணர்வாளர்களும் இந்த நினைவேந்தலை காலம் காலமாக நடாத்த வேண்டும்.
இதனைத் தொடர்ந்து மானிப்பாய் நவாலி நினைவேந்தல் நிகழ்வு இன்று காலை 10:30 மணியளவில் இடம்பெற்றது. 1995ஆம் ஆண்டில் மானிப்பாய் நவாலி புனித பீட்டர்ஸ் தேவாலயத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அங்கு தஞ்சமடைந்திருந்த 172 பேர் கொல்லப்பட்டனர். இதனை நினைவு கூறும் வகையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தின் மூன்றாம் நாள் நிகழ்வுகள் வடமாகாண சபை உறுப்பினர் MK Sivajilingam தலைமையில் நடைபெற்றன.
ஈழத்தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதன் மூலம்தான் ஈழத்தமிழினம் தன்னைத்தானே ஆளக்கூடிய ஒரு தீர்வை வென்றெடுக்க முடியும் என்பதுதான். ஆகவே சர்வதேச நீதி விசாரணை ஊடாகத்தான் எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்பதை கோரி இந்த நினைவேந்தல் வாரத்தை நடத்துகின்றோம்.